கிட்டத்தட்ட எழுபது வயது இருக்கும் அல்லது எழுபத்தஞ்சி வயசு இருக்கும். ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் சொந்தம் அப்படிங்கிறது வந்து உலகெங்கும் வாழக்கூடிய எல்லா தமிழர்களுக்கும் தான் திருவள்ளுவர் சொந்தம். அதில் தனக்கு மட்டும் சொந்தம்னு சொல்லிக்கொள்வதில் எந்த விதமான நியாயமும் இல்லை. அதில் திருவள்ளுவருக்கு சிலை வச்சதுனால மட்டும் திருவள்ளுவர் எனக்கு சொந்தம்னு சொல்ல முடியாது. திருவள்ளுவர் சிலைக்கு கண்ணாடி பாலம் அமைச்சதுனாலேயும் திருவள்ளுவர் சொந்தம்னு சொல்ல முடியாது. ஒவ்வொரு தமிழருக்கும் திருவள்ளுவர் சொந்தம். நூற்றி அதனுடைய குறள்கள் அனைத்துமே ஒவ்வொன்றுமே அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றேன்னு சொன்னது மாதிரி அதிலிருந்து ஆரம்பித்து ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது பாடல்களும் எல்லா பாடல்களும் அதில் வந்து அது குரானாக இருந்தாலும் சரி, பகவத்கீதையாக இருந்தாலும் சரி, பைபிளாக இருந்தாலும் சரி, அத்தனை கருத்துக்களையும் மீறிய கருத்துக்கள் திருவள்ளுவருடைய எல்லா திருக்குறள்லையும் இருக்குது. அதில் தன்னை ஒருக்கும் ஒருவருக்கு மட்டும் சொந்தம்னு சொல்ல முடியாது. அவர் அறிவிப்ப முக்கியமான படம் பண்ண நான் என்ன இந்த விவேக் படத்தில் வந்த மாதிரி உங்கள் மனசில் என்ன இருக்கு நான் இப்படி சொல்ல முடியுமா?
இல்ல, தமிழக மக்களுக்கு பயனுள்ளதா இருக்குமா இருக்குமா
அதை
மக்களுக்கு பயனுள்ளதா இருக்குமா அந்த மாதிரி?
இல்லை, மக்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா அது கண்டிப்பாக நாங்கள் வரவேற்போம். எதிர்கட்சி, நாங்கள் எதிரி கட்சி இல்லை, எதிர்கட்சி தான். மக்களுக்கு பயனுள்ள திட்டம் இருந்தாலும் அதை நம்ம மறுத்து சொல்றதுக்கு ஒன்றும் ஒன்றும் இல்லை.
தொடர்ந்து தமிழக அரசு, எதிர்க்கட்சி தலைவர் சொல்றாரு தமிழக அரசு திவாலாகக்கூடிய நிலையில போய்கிட்டு இருக்குன்னு சொல்லி, இவங்க அப்படிலாம் இல்லை, நாங்க வந்து குறிப்பிட்ட அளவுக்குள்ளதான் கடன் வாங்குறோம், மத்திய அரசு நிர்ணயித்த அளவுல தான் கடன் வாங்குறோம்னு. தமிழக அரசுடைய நிதிநிலை எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க? இலவசங்கள்னால தமிழக அரசுடைய நிதிநிலை மோசமான நிலையை நோக்கி போய்கிட்டு இருக்கா உங்களுடைய பார்வை?
நிச்சயமாக மறுக்க முடியாத உண்மை. இலவசங்களை அள்ளி தாரன்னு சொல்லிட்டு அதனால் வருமானம் இன்னைக்கு குறையா இருக்குது. இன்றைக்கி எட்டு லட்சம் கோடிக்கு மேலே கடன் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இன்னும் ரெண்டு மூணு மாதம் கழித்து இதே பதிலை வந்து நம்ம மாநில அரசு சொல்லுவாங்களா, நாங்கள் கடன் கட்டுக்குள்ளே தான் இருக்குன்னு சொல்ல முடியுமான்னு தெரியாது. ஒரு மூணு மாதம் கழித்து தான் அவனுடைய அதை பொறுத்த சொல்ல முடியும்.
கடன் வாங்குறதை நியாயப்படுத்தும் விதமாக இப்ப திருநெல்வேலியோட பொறுப்பு அமைச்சர் ரெண்டு நாளைக்கு முன்னாடி திருநெல்வேலிக்கு வந்திருக்கும் போது நூறு வாங்கலாம் அப்படின்னா தொண்ணூத்தி ஏழு தான் நாங்க வாங்கியிருக்கோம்னு அதை நியாயப்படுத்துற மாதிரி பேசுறாங்களா, அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, கடன் வாங்கிறது அது தப்புன்னு சொல்ல முடியாது. நல்ல விஷயங்களுக்கு, மக்களுடைய திட்டங்களுக்கு பயன்பாடு கடன் வாங்கி திருப்பி செலுத்தக்கூடிய வகையில் இருந்ததுன்னா அதை வரவேற்கலாம். அதுலேயும் தாண்டி திவாலாக போகணும் நேரத்தில் வந்து சொன்னோன்னா அதை வரவேற்க முடியாது. சரி,
ஹவுஸ் டேக்ஸ் போட்டுக்க ஒரே கடைசி கேள்வி. ஹவுஸ் டேக்ஸ் அது கூட்டியிருக்காங்க, ஆண்டுதோறும் கூட்டிக்கிட்டு இருக்காங்க, வீடுகளுக்கு கூட்டிகிட்டு இருக்காங்க. இப்போ இந்த ஆண்டிற்கான வரியே கடந்த ஆறு மாசத்துக்கு முன்னாடி இருக்கு, அதுக்கு அதற்கு ஒரு ஒரு சதவீதம் கூடுதல் வட்டி வசூலிக்காங்க மாநகராட்சியில. தமிழகம் முழுவதும் அந்த நிலை இருக்குது. அமைச்சர் தாமத கட்டணம்னு சொல்லி இந்த ஆண்டிற்கான வரி முதல் ஆறு மாசம் இப்போ நீங்க கட்டினீங்க, சேர்த்து கட்டினீங்கன்னா அதற்கு ஒரு சதவீதம் கூடுதல் வட்டி.
இல்லை, இது நான் இது குறித்து நான் ஏற்கனவே சட்டமன்றத்தில் பேசியிருக்கேன். வட்டி மட்டும் போடலை, அவங்க போன வருஷம் கூட்டினதை காட்டிலும் பத்து சதவீதம் வரி வசூலே அதிகமாக பண்ணுறாங்க. நீங்கள் வட்டின்னு தான் சொல்கிறீங்க. போன மாதம் வந்து போன ஆறு மாதத்துக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் ரூபா எப்படின்னாக்க இப்போ அதை ஆட்டோமேட்டிக்காக பன்னெண்டாயிரம் ரூபான்னு ஆக்கியிருக்காங்க.
ஆறு
அதுக்கு ஒரு பர்சன்ட் வட்டி போடுறாங்க. ஏற்கனவே சட்டமன்றத்தில் நான் பேசியிருக்கேன். ஆனால் அது குறித்து அவங்க எதுவுமான எந்த விதமான அமைச்சர்கள் பதில் இல்லை. அது மட்டும் இல்லை, மின்துறையை பொறுத்த மட்டும் நீங்கள் ஏற்கனவே டெபாசிட் ஏற்கனவே கட்டியிருக்காங்க. அது ஒரு குறிப்பிட்ட பவர் இப்போ ஒரு ஒரு மெகாவாட்டு தான் ஒரு நம்ம வந்து யூஸ் பண்ணணும் அப்படின்னா கூட கொஞ்சம் யூஸ் பண்ணாலும் அதுக்கும் அபராதம் போடுறாங்க. குறைய யூஸ் பண்ணாலும் அதுக்கும் அபராதம் போடுறாங்க. அது எதுக்கு தான் அபராதம் போடுறதுங்கிறது மின்துறையை பொறுத்த மட்டும் அது ஒரு தெரியாத புதிராத புது
இதெல்லாம் எதை காட்டுது? அவங்க பணம் இல்லை அப்படிங்கிறது, அதனால கூடுதல்
அதுதான் பணம் இல்லாதனால தானே பணத்தை எப்படியா வரி வசூல் பண்ணுங்கிறதுக்காக தான் அவங்க இந்த மாதிரி இதெல்லாம் போ சொல்கிறாங்க. நிச்சயமாக அது வந்து மக்கள் தான் பார்க்கணும். மக்கள் தான் இதை பார்த்துக்கிட்டு மக்கள்
இது போன்ற நிலையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் எதிரொலிக்கும்னு நினைக்கிறீங்களா?
நிச்சயமாக என்றைக்குமே மக்கள் வந்து அமைதியாக தான் இருப்பாங்க. நீங்கள் தொண்ணூத்தாறு தேர்தலில் வந்து திமுக ஆட்சியில் வந்தாங்க. ஆனால் அது பிறகு ரெண்டாயிரத்தி ஒன்றில் யார் வந்தாங்க? ரெண்டாயிரத்தி ஆறில் வந்து மெஜாரிட்டி ஒன்றும் வரல. ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறுல அம்மா நல்லா ஆட்சி செஞ்சாங்க, ஆட்சியில் இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி அம்மா இல்லை, திமுக தலைவர் மதிப்புக்குரிய கலைஞர் இன்னைக்கு இல்லை. இல்லாத சூழ்நிலை ஒரு ஆட்சி வந்தது. இந்த ஆட்சி கிட்டத்தட்ட நாலு ஆண்டுகள் ஆகிவிட்டது. இப்போ இந்த வரி வசூல் அதிகமான காரணத்தினால், வரி சுமை அதிகமான காரணத்தினாலும் நாட்டில் ஏற்பட்டிருக்கிற பிரச்சனைகள், பெண்களுக்கு பாதுகாப்பு பிரச்சனை இல்லை, அண்ணாமலை பல்கலைக்கழகத்துக்கு போனால் அந்த சார் யாருன்னு சாருன்னு கேட்குறாங்க. பல சார்களை நம்ம தேடி பார்க்க வேண்டியிருக்கு. அந்த சார்களெல்லாம் தேடி பார்த்து முடிவெடுக்கிற நாளாக தான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அமையும் நாங்கள் நினைக்கிறோம்.
சார் பெரியார் குறித்து சார்
நடிகர் விஜய் பரந்தூர் விமான நிலையம் போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் அரசுகிட்ட வந்து அந்த விமான நிலையம் தொடர்பான அறிக்கைகள்லேயே மாற்றங்கள் இருக்கு. அது எப்படி பாக்குறீங்க? விஜயை கண்டு அரசு பயப்படுது அப்படின்னு நினைக்கிறீங்க?
அதை நான் சொல்ல முடியாது. இருந்தாலும் பரந்தூர் விமான நிலையம் போராட்டம் நடந்து எத்தனை மாதம் எத்தனை மாதம் ஆச்சு? அது மதிப்புக்குரிய விஜய் இப்போ தான் போயிட்டு வந்திருக்கிறாரு.
மூணு வருஷம்.
போயிட்டு வந்து நல்ல விஷயமா இருந்தால் நல்லது தான்.
சார் பெரியார் குறித்து எல்லாரும் பேசுறாங்க, அந்த புத்தகத்தை படிக்கலன்னு சொன்னீங்க. ஆனா பெரியாரை வந்து திராவிட கட்சிகள் வந்து திராவிட கட்சிகள் வந்து ஒரு சமூக சீர்திருத்தவாதி அல்லது வந்து ஜாதியை ஒழித்தவர், பெண்களுக்கு பெண்களுடைய உரிமைக்காக போராடியவர்லாம் கருத்து சொல்றாங்க.
நான் வந்து
இந்த கருத்துக்களை ஏத்துக்கிட்டு அதிமுகவுல இருந்து பயணிச்சு வந்தீங்க, அது நீங்க ஏத்துக்கிறீங்களா அந்த கருத்துக்களை?
அதாவது என்னன்னா அவங்களுடைய சீர்திருத்த கருத்துக்கள் எதுன்னு பார்க்கணும். அது சீர்தூக்கி பார்த்த பிறகு தான் என்னால் சொல்ல முடியும்.
சார், இறுதியா ஒரே ஒரு கேள்வி சார். பல்வேறு மக்கள் நலன் சார்ந்த பிரச்சனைகளை பாஜக சட்டமன்ற குழு தலைவரா சட்டமன்றத்துல முன் வைக்கிறீங்க.
ஆமாம்,
அதுக்குரிய தீர்வுகள் இந்த அரசால சட்டமன்றத்தின் மூலமா கிடைக்குதா? சட்டமன்ற குழு தலைவரா உங்க பதில் என்ன?
அதாவது மக்களுடைய பிரச்சனைகள் சில தொகுதி பிரச்சனைகளை சொன்னால் செய்கிறாங்க, நான் இல்லைன்னு மறுக்க முடியாது. என்னுடைய தொகுதிக்குள்ள இப்போ நேற்று கூட இப்போ ஒரு ஃபயர் ஸ்டேஷன் கேட்டேன், இம்மீடியட்டாக உடனே கொடுத்தாங்க, காலேஜ் கொடுத்தாங்க, ரோடு கொடுத்தாங்க, பாலம் கொடுத்தாங்க. மற்றபடி இது தொகுதி என்னுடைய தொகுதி நன்மைகள் எனக்கு நடக்குது, அதில் நான் இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் ஒட்டுமொத்த தமிழக மக்களுடைய எதிர்பார்ப்பை அவங்களால பூர்த்தி செய்ய முடியலை.
edappadi palanisamy அவருடைய உறவினர் வீட்டுக்கு, அவருடைய மைத்துனர் வீட்டுக்கான ரெய்டு மூலமா அதிமுக பாஜக கூட்டணிக்கான ஒரு நெருக்கடி கொடுக்கறது கொடுக்கறதான ஒரு விமர்சனம் எழுந்திருக்கிறத எப்படி பாக்குறீங்க?
Thiruparankundram Sikandar மலை.
இல்லை, இப்போ வந்து கூட்டணி குறித்து மதிப்புக்குரிய அண்ணன் இபிஎஸ் அவர்கள்ட்ட நாங்கள் நேரடியாக பேசினாலே கூட்டணி வரும்.
கூட்டணி சாத்தியம் இருக்கிறதா?
ரைடு நடக்கிறதுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை. ரைடு அவர் வீட்டில் மட்டும் நடக்கலையே, எல்லார் வீட்லேயும் திமுக சைட்லேயும் ரைடு நடக்கு. யார் யார் வீட்டில் பணங்கள் இருக்குன்னு அந்த இன்கம் டேக்ஸ் வருமான வரித்துறை நினைக்குதோ, நாளைக்கு உங்கள் வீட்டில் கூட ரைடு நடக்கலாம்.
ஆனா திருப்பு திருப்பரங்குன்றம் ஸ்ரீகந்தர்.